கடந்த வாரத்தில் நடந்ததான, தேசத்தில் நடந்ததான ஒரு முக்கியமான காரியம் அது என்னன்னு சொன்னா, உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு காரியம் நடந்தது. அது என்னவென்று சொன்னால், தீவிரவாதிகள் நிமித்தமாக தேசத்தில் உள்ள அப்பாவி மக்கள் என்ன செய்தார்கள்? சுட்டு கொல்லப்பட்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேருக்குள்ள, ஒரு இருபத்தெட்டு பேருன்னு சொல்றாங்க. ஆனா எத்தனை பேர் குறிப்பிட்ட ஜனங்கள் மரித்திருக்கிறார்கள். அதுவும் ஆண்களை குறிகள் குறிவைத்து தீவிரவாதிகள் என்ன செய்தாங்க? தாக்கியிருக்காங்க. இந்தியாவிலிருந்து Pakistan உக்கு போய் அங்கே போய் பயிற்சி எடுத்துட்டு வந்து India மக்களை, இந்தியாவில் உள்ள மனிதனை, இந்திய மக்களை என்ன செய்திருக்கிறார்? கொலை செய்திருக்கிறார். கொலை வெறியின் ஆவி தீவிரவாதிகளுக்கு அப்படிப்பட்ட ஆவி இருக்கிறதுனால தான் யாரடா கொலை செய்யணும். இராணுவ உடையிலே வந்து துப்பாக்கியால் சுற்றுலா பயணிகள், எந்த தவறுமே செய்யாத மனிதர்கள், யாரோ ஒருத்தர் செய்த காரணத்தை வைத்து கொண்டு என்னை சுட்டு கொல்லப்படுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, கடைசி காலத்திலே அக்கிரமங்கள் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். ஒரு உயிரை நேசிக்கணும், உயிர் மேல் அன்பு செலுத்தணும்னு அவங்க நினைத்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி காரியம் செய்திருக்க வாய்ப்பு இல்லை. நம்முடைய தேசம் பாதுகாக்கப்படணும். தீவிரவாதிகள் தேசத்தில ஊடுருவி இன்னைக்கு தேசத்தை அழிக்கணும், தலைவர்களை கொலை செய்யணும் என்கிற திட்டத்தோடு இன்னைக்கு தேசம் எங்கிலும் அநேக தீவிரவாத இயக்கங்கள் இருக்கிறது. இங்க Pakistan இலே தீவிரவாத இயக்கங்கள் இருக்கிறது, காசாவிலே அநேக தீவிரவாத கிஸ்புல்லா அமைப்பு இருக்கிறது, இப்படி அல்கொய்தா அமைப்புகள் இருக்கிறது. அமெரிக்கா தேசத்துல பார்த்தீங்கன்னா அந்த பெண்டகன், அதாவது இந்த பல உயர மாடி கட்டடங்களை அப்படி ஏரோப்ளேன் மூலமாக தகர்த்தார்கள். அப்படிப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள்லாம் தேசத்தில் அவங்களுக்கு எப்படி ஆயினும் அழிக்கணும், அவங்களுடைய கோபத்தை காட்டணும் என்பதற்காக இன்னைக்கு தீவிரவாதிகள் தேசத்திலே கிரியை செய்கிறாங்க. நான் ஒரு சில வீடியோ பார்க்கும்போது எனக்கே ரொம்ப வேதனையாக இருந்தது. தன் தன்னுடைய தந்தையை இழந்த மகன் அழுகிறான், தன்னுடைய கணவரை இழந்த மனைவி என்ன செய்கிறாங்க? அழுகிறாங்க. வியாதியில மரித்தா தெரியாது, விபத்துல மரிச்சா தெரியாது, அது வேற ஒரு பக்கம். எந்த வியாதியும் இல்லை, விபத்தும் இல்லை, சந்தோஷமா இருக்கும்படியாய் சுற்றுலாவுக்காக phalgam, Kashmir பகுதியிலே பஹல்காம் என்கிறதான இடத்திற்கு போன மனிதர்களை தீவிரவாதிகள் சுட்டு கொண்டார்கள். உயிரோட நிப்பாட்டி என்ன செய்தாங்க? சுட்டு கொண்டார்கள். மிகவும் கொடூரமான காரியம். அவங்களுடைய மனசாட்சி கிடையாது, அவங்களுடைய இருதயத்துல எந்த ஒரு மனசாட்சியும் கிடையாது, இருதயம் கல்லாக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள் அழிக்கப்படணும். தீவிரவாதிக்குள்ளே இருந்து தூண்டுகிற கொலை வெறியின் ஆவிகள் அழிக்கப்படணும். கொலை செய்யணும், அழிக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும் என்று சொல்லி பலவிதமான ஆவிகள் முழு உலகத்திலையும் கிரியை செய்கிறது. கொலை வெறியின் ஆவி இதெல்லாம் அழிக்கப்படணும். தீவிரவாதிகள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும். எத்தனையோ தீவிரவாதிகள் மனம் திரும்பி இருக்கிறதாக செய்திகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். நம்முடைய இந்திய தேசத்திலே நடந்த காரியம், மிஷனரியாக வந்த மிஷனரியாக வந்ததான கிரகாம்ஸ்டெயின் என்கிறதான ஒரு ஊழியர் தன்னுடைய தேசத்தை விட்டு தொழுநோயில இருக்கிற மக்களுக்காக உதவி செய்யும்படியாய் வந்த மனிதரை அவரையும் அவருடைய பிள்ளைகளையும் உயிரோட ஜீப்பில வைத்து தீ வைத்து என்ன செய்தார்கள்? கொளுத்தினார்கள். இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் தேசத்திலே இருந்தது, இருக்கிறது. இதெல்லாம் மாறணும். இதற்காக நம்ம ஒரு சில நிமிடங்கள் பாரத்தோடு நம்ம ஜெபிக்கணும். தீவிரவாத இயக்கங்கள் அழிக்கப்படணும். தீவிரவாதிகள் முற்றிலும் ஒழிக்கப்படணும். அவங்க மனம் திரும்பணும். அவர்களுக்குள்ளிருந்து தூண்டுகிற கொலை வெறியின் ஆவிகள் அழிக்கப்படணும். இதற்காக ஒரு சில நிமிடங்கள் பாரப்பட்டு ஜெபம் பண்ணுவோம். ஆமேன், ஆமேன். தீவிரவாதிகளால் சுட்டு கொல்லப்பட்டதான ஆமேன் கணவனை இழந்த, பெற்றோரை இழந்த, தகப்பனை இழந்த பிள்ளைகள் உண்டு. இவர்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆறுதல் படுத்தணும். தேச தலைவர்கள் பாதுகாக்கப்படணும். தேசத்தின் மக்கள் பாதுகாக்கப்படணும். இதை மனதில வைத்து ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்கள் எங்களுடைய தேசங்களிலே அப்பா தீவிரவாத இயக்கங்கள் அழிக்கப்படுவதாக, தீவிரவாத இயக்கங்கள் அழிக்கப்படுவதாக, தீவிரவாதிகள் மனம் திரும்புவார்களாக, தீவிரவாதிகள் ரட்சிக்கப்படுவார்களாக. எங்கள் தேசத்தை சீரழிக்க நினைக்கிற, எங்கள் தேசத்திலே ஜனங்களை அழிக்க நினைக்கிற யார் மேலுள்ள கோபமோ, எதன் மேலுள்ள கோபமோ, அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படுகிறாங்கப்பா. அவர்களுக்குள்ளிருந்து கிரியை செய்கிற கொலை வெறியின் ஆவிகள் அழிக்கப்படணும். இதே போல சம்பவங்கள் எங்கள் தேசத்திலே இனிமேல் நடக்க கூடாது. சுற்றுலா சென்ற மக்கள், டூர் சென்ற மக்களை குறிவைத்து அப்பாவி ஜனங்கள் ஆமேன் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆவிகள் அழிக்கப்படும். கொலை வெறியின் ஆவிகள், கொலை செய்யணும் என்கிற எண்ணங்கள், அதற்காய் பயிற்சி கொடுக்கிற மனிதர்களை கர்த்தர் சந்திப்பீராக. அதற்காய் பணம் செலவு பண்ணுகிற மனிதர்களை கர்த்தர் சந்திப்பீராக. எங்கள் தேசம் தீவிரவாதிகளால் ஆமேன் ஆட்கொள்ளக்கூடாது. தீவிரவாதத்தின் நிமித்தம் தேசத்தினுடைய பொருளாதாரம் சீரழியக்கூடாது. தீவிரவாதி நிமித்தம் எங்களுடைய தேசத்திலே அழிவுகள் வரக்கூடாது. ஆமேன். பல தீவிரவாத இயக்கங்கள் உண்டு ஆண்டவரே. அந்த தீவிரவாத இயக்கங்களை அழிப்பீராக. தவறான எண்ணங்கள் மாறட்டும் ஆண்டவரே.
அப்பாவி ஜனங்களை கொலை செய்ய வேண்டும், அவர்களுடைய கோபத்தை தீர்த்து கொள்ள வேண்டும் என்கிற இந்த எண்ணம் அவர்களுடைய இருதயத்திலிருந்து எடுத்து போடப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. தீவிரவாதிகள் மனம் திரும்ப பண்ணுவீராக. அவர்களுக்குள்ளிருந்து கிரியை செய்கிற ஆவிகள், அசுத்த ஆவிகள் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஏசப்பா, ஆமென் ஆமென். கணவனை இழந்த மனைவியை நினைக்கிறோம். ஆமென். பிள்ளை பெற்றோரை தகப்பனை இழந்த பிள்ளைகளை நினைக்கிறோம் ஐயா. அவர்கள் வேதனை எவ்வளவு வேதனையானதப்பா, சொல்ல முடியாது. யாராலும் ஆறுதல் படுத்தினால் ஆறுதல் அடைய முடியாதப்பா. அப்படிப்பட்ட நிலைமை அப்பா. ஆமென். அந்த குடும்பங்களை நீங்க தேற்றுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. அந்த பிள்ளைகளை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அவர்களுக்கு தேவையானதை அரசாங்கம் செய்யணும் ஆண்டவரே. அப்பா நீங்க அற்புதம் செய்யுங்கப்பா. இனிமேல் இப்படிப்பட்ட சம்பவங்கள் எங்கள் தேசத்தில நடக்க கூடாது ஆண்டவரே. எங்கள் தேசத்தை பாதுகாத்து கொள்ளுங்க. ஆமென் ஆமென். நம்ம இணைந்து ஜெபம் பண்ணணும். தேசத்தின் பாதுகாப்பிற்காய் ஜெபிக்கணும். ஆமென் ஆமென். தீவிரவாத இயக்கங்கள் ஆமென் ஆமென் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அந்த தீவிரவாத இயக்கங்கள் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஏசப்பா நீங்க மனம் திரும்ப பண்ணுங்க. தீவிரவாதிகளை சந்திங்கப்பா, ரட்சிங்க ஆண்டவரே. உம்முடைய வேதத்தை கரங்களை எடுக்கட்டும். துப்பாக்கி ஏந்தி கொலை செய்கிற அந்த கரங்கள் இந்த வேதாகமத்தை எடுக்கட்டும் ஆண்டவரே. அவர்களை மனம் திரும்ப பண்ணுங்க. கொலையை தூண்டுகிற ஆவிகள் அழிக்கப்படட்டும். ஆமென் ஆமென் ஆமென். இதற்காய் பயிற்சி எடுக்கிறவர்கள், இதற்காய் பயிற்சி கொடுக்கிற எல்லாரையும் சந்திங்க ஆண்டவரே. இதற்காய் பணம் கொடுக்கிறவர்களை சந்திங்க ஆண்டவரே. அது எந்த மதத்தில் உள்ள மனிதர்களாயிருந்தாலும் எல்லாரையும் தொடுவீராக. ஆமென். எல்லா உயிர்களையும் நேசிக்கிறவர்களாய், தன்னை போல சக மனிதர்களை நேசிக்கிறவர்களாய் மாற்ற நாங்கள் செபிக்கிறோம். அற்புதம் செய்யுங்கப்பா. தீவிரவாத இயக்கங்கள் இல்லாமல் போக பண்ணுங்க. ஆமென் ஆமென். லஸ்கரி தொய்பா ஆமென் என்கிற அமைப்பு இல்லாமல் போகட்டும். அல்கைதா அமைப்பு இல்லாமல் போகட்டும் ஆண்டவரே. இன்னும் என்னென்ன அமைப்புகள்லாம் தேசத்தில் இருக்கிறதோ, மதவாத அமைப்பு, தீவிரவாத அமைப்புகள் எல்லாம் தேசத்தை விட்டு மாற செபிக்கிறோம். எத்தனையோ மிஷனரிகள் ஆமென் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்கப்பா. எத்தனையோ அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்கப்பா. தீவிரவாதங்கள் நிமித்தம் தங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளணும், தங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளணும் என்று சொல்லி பொல்லாத மனிதர்கள் எழும்பி ஆமென் அப்பாவி ஜனங்களை அழிக்க நினைக்கிற ஆமென் ஆமென் சமாதானத்தை கெடுக்கிற, தேசத்திலே சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகள் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே. பெரிய குழப்பத்திற்குள்ளாய் தேசத்தின் ஜனங்களை கொண்டு போகிற ஆவிகள் அழிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா தீவிரவாதிகளை கர்த்தர் சந்திங்க ஆண்டவரே. இனிமேல் இப்படிப்பட்ட சம்பவங்கள் எங்கள் தேசத்தில் நடக்கக்கூடாது என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீ பெரியவர், பெரிய காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு இனிமேல் தேசத்தில் இப்படிப்பட்டதான கோர சம்பவங்கள் நடக்காதபடிக்கு கர்த்தர் தேசத்தையும் தேசத்தின் ஜனங்களையும் தலைவர்களையும் பாதுகாக்கும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த தேசத்திற்காக கடந்த நாட்களில் நடந்ததான தீவிரவாத தாக்குதலை நினைத்து ஒரு சில நிமிடங்கள் செபிக்க தந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தீவிரவாதிகள் சந்திக்கப்படட்டும் ஐயா. துப்பாக்கி ஏந்து கைகள் உம்முடைய வேதம் ஏந்துகிற கரங்களாய் மாற்ற நாங்கள் செபிக்கிறோம். அவருடைய இருதயத்துக்குள்ளே கல்லான மனசெல்லாம் மாற செபிக்கிறோம். ஆமேன். கொலை வெறியின் ஆவிகள் மாற செபிக்கிறோம். இன்னும் இதே போல தேசம் எங்கிலும் முழு உலகத்திலும் இருக்கிற எல்லா தீவிரவாதிகளை தொடுங்கப்பா. இது உங்களால முடியும் ஆண்டவரே. ஆமேன், ஆமேன். நீங்க அற்புதம் செய்ய நாங்கள் செபிக்கிறோம். எல்லா இயக்கங்களும் அழிக்கப்படட்டும். அதற்கு மூளையாய் செயல்படுகிற மனிதர்களை தொடுவீராக. இது தேசத்தில் பெரிய பிரச்சனையை கொண்டு வருகிறதப்பா. தேசம் சமாதானமாய் ஆசீர்வாதமாய் இருக்க முடியாதபடி பொருளாதாரத்தில் வீழ்ச்சி கொண்டு வர வேண்டும். ஆமேன். அப்பாவி ஜனங்கள் அழிக்கப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கிரியை செய்கிற எல்லா இயக்கங்களும், அந்நிய இயக்கங்கள், எல்லா தீவிரவாத இயக்கங்கள், எல்லா மதவாத இயக்கங்கள் அழிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதம் செய்யுங்கப்பா. தேசத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஜனங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆவிகள் அழிக்கப்பட செபிக்கிறோம். துஷ்ட ஆவிகள் அழிக்கப்பட செபிக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென்.